ஹலோ வீவர்ஸ், 60 வருடத்திற்கு பிறகு மீண்டும் december 13ஆம் தேதி மாலை சரியாக பார்த்தீங்கன்னா 6 மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா திருக்கார்த்திகை தீப நன்னாளிற்கு பிறகு பல முக்கியமான சுபமான கிரகங்களுடைய இடமாற்றமானது ஏற்பட போகிறது. இதன் விளைவாக ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதர்களுடைய வாழ்க்கையிலையுமே சில தாக்கத்தை சந்திக்கலாங்க. சிலருக்கு சாதகமாக இருக்கும், சிலருக்கு பாதகமான முறையில அமையலாங்க. அந்த வகையில தான் சிம்மராசி நேயர்களுக்கு இந்த december 13ஆம் தேதிக்கு பிறகு நிலைமையானது எப்படி அமைய போகிறது, சாதகமாக இருக்க போகிறதா, இல்லை என்றால் ஏதாவது பிரச்சனைகள் சூழ்ந்ததாக மாறப்போகுதா, இனி என்னவெல்லாம் நடக்க போகுது, பிரச்சனைகள் ஏற்படாமல் இருப்பதற்கு நீங்க எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். அதோடு அன்றைய நாள் பார்த்தீங்கன்னா திருக்கார்த்திகை தீப நன்னாளாக இருப்பதால உங்களுடைய வீடுகளில் நீங்க எத்தனை விளக்கு ஏற்றி வைத்தாலும் சரிங்க, அந்த விளக்கோடு பார்த்தீங்கன்னா இந்த ஒரே ஒரு தீபத்தையும் பார்த்தீங்கன்னா இப்படி நீங்க ஏற்றி வைத்து விடுங்க. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க தெரிந்தோ தெரியாமலேயோ செய்து வந்த பாவங்கள் தீர்வதோடு கடன் பிரச்சனையும் தீர்ந்து செல்வ செழிப்பையும் பெற்றுக்கொள்ளலாம். அப்படிப்பட்ட மிக மிக அபூர்வமான ஒரு நாளாகவும் தான் அன்றைய நாளானது அமைஞ்சிருக்குங்க. அது மட்டும் கிடையாதுங்க, சிவனுடைய அருளாசியால இனி வரப்போகின்ற நாட்கள்ல உங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளும் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்குங்க. அந்த பிரச்சனையை எப்படி சமாளிக்கணும் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் பார்த்தீங்கன்னா சிவபெருமான் உங்களுக்கு கொடுத்து உங்களை காப்பாற்றுவார் அப்படின்னு சொல்லலாங்க. எனவே இந்த ஒரு தீபத்தை எப்படி ஏற்ற போகிறோம், அதோடு சிம்மராசி நேயர்களுக்கு இனி நேரமானது சாதகமாக இருக்க போகிறதா, இல்லை என்றால் பிரச்சனைகள் சூழ்ந்ததாக மாறப்போகுதா என்பது குறித்தும் நாம தெரிந்து கொள்ளலாம். சிம்மராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தையும் கமெண்ட்ஸ்ல 3 முறை டைப் பண்ணுங்க. சிவனின் ஆசியால இனி எல்லாமே உங்களுக்கு நல்லதாக நடக்க ஆரம்பிக்கும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 13/12/2024 மங்களகரமான மகாலட்சுமிக்கு உரிய நாள் என்று சொல்லக்கூடிய வெள்ளிக்கிழமை அன்றே முருகப்பெருமான வழிபாடு செய்வதற்கு உரிய கிருத்திகை நட்சத்திரத்தன்று சிவபெருமான வழிபாடு செய்வதற்கு உரிய நம்முடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பெரிய பெரிய தோஷங்களை போக்கி தரக்கூடிய அற்புதமான பிரதோஷத்தோடு தான் இந்த முறை திருக்கார்த்திகை தீப நன்னாளானது வரப்போகிறது. இதன் பிறகுதான் பார்த்தீங்கன்னா பல முக்கியமான கிரகங்களுடைய இடமாற்றமும் கிரக நிலையும் ஏற்பட போகிறது. அதாவது சரியாக சொல்லணும்னா தனவாக்கு குடும்பஸ்தானத்துல கேது, சுகஸ்தானத்துல சூரியன் மற்றும் புதன் மற்றும் சந்திரன், பஞ்சமஸ்தானத்துல சுக்கிரன், களத்திர ஸ்தானத்துல சனி, அஷ்டமஸ்தானத்துல ராகு, தொழில் ஸ்தானத்துல குரு, ஐன சைன போக ஸ்தானத்துல செவ்வாய் என கிரக நிலைகளானது அமைஞ்சிருக்குங்க.
அது மட்டும் கிடையாதுங்க, இந்த ஒரு டிசம்பர் 13ஆம் தேதிக்கு பிறகு சரியாக சொல்லணும்னா 15/12/2024 அன்னைக்கு சூரியன் சுகஸ்தானத்துல இருந்து பஞ்சமஸ்தானத்திற்கு மாறப்போகிறார். 30/12/2024 அன்னைக்கு சுக்கிரன் ரணருண ரோகஸ்தானத்துல இருந்து களத்திரஸ்தானத்திற்கு மாறப்போகிறார். இப்படி பல முக்கியமான கிரகங்களுடைய இடமாற்றங்களும் அடுத்தடுத்து ஏற்படக்கூடிய வகையில தான் அமைஞ்சிருக்குங்க. இதை வைத்து தான் சிம்மராசி நேயர்களுக்கான பலன்களுமே கூட கணிக்கப்பட்டு இருக்கிறது. சிம்மராசி நேயர்களே, சிம்மராசி அன்பர்களுக்கு இனி வரப்போகின்ற நாட்களானது பண வரவானது எதிர்பார்த்தது போல உங்களுக்கு சாதகமாக கைக்கு கிடைக்கக்கூடிய வகையில சிம்மராசி நேயர்களுக்கு டிசம்பர் 13ஆம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அமைய கொடுங்க. நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்திலையுமே வெற்றியை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில நிலைமையானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. ஏனென்றால் சிம்மராசி நேயர்களுக்கு கடந்த சில நாட்களாகவே நீங்க செய்யக்கூடிய ஒரு சில செயல்களில் உங்களுக்கு காரிய தடைகளானது ஏற்பட்டு கொண்டு இருந்தது இல்லையா? அந்த விஷயங்களை மீண்டும் பார்த்தீங்கன்னா டிசம்பர் 13ஆம் தேதிக்கு பிறகு நீங்க செய்து பாருங்க. நிச்சயமாக நீங்க செய்யக்கூடிய முயற்சிகளுக்கு ஏற்ப காரிய வெற்றியானது உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்குங்க. மேலும் அதே வேளையில ராசியை செவ்வாய் பார்ப்பதால மற்றவர்களிடம் உங்களுடைய கருத்துக்களை கூறும்போது அவர்கள் தவறாக அதை புரிந்து கொள்ளலாம் என்பதால கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. அதாவது யாருக்கிட்ட என்ன பேசுறோம் அப்படிங்கிறத கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு பேசுங்க. ஏன்னா சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா எல்லோருமே பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. ஏன்னா ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா அவங்க ஃப்ரெண்ட்லி டைப்பு அப்படின்னா நீங்கள் அவங்க கிட்ட பார்த்தீங்கன்னா எந்த விஷயம் வேண்டுமென்றாலும் ஷேர் பண்ணலாம். ஒரு காமெடியாக பார்த்தீங்கன்னா சில விஷயங்களையும் சொல்லலாம், அவங்க தப்பாக நினச்சிக்க மாட்டாங்க. ஆனால் அதே டோனில் போயிட்டு நீங்கள் வேற யார்கிட்டயோ பார்த்தீங்கன்னா பேச முடியாது. அப்படி பேசினா அவங்களுடைய மனசுமே பார்த்தீங்கன்னா காயப்படலாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யார் ஃப்ரெண்டாக இருக்காங்க அவங்கக்கிட்ட இதெல்லாம் பேசினா தப்பாகாது அப்படின்னு நினச்சிங்கன்னா அவங்கக்கிட்ட பேசுங்க. எல்லோர்கிட்டையுமே பார்த்தீங்கன்னா அதே போல் பேசணும் அப்படின்னு நினைக்காதீங்க. அது நிறைய இடங்களில் பார்த்தீங்கன்னா தப்பாகி விடும் என்பதால் யாருக்கிட்ட எப்படி பேசணும் அப்படிங்கிறத கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் பேசுவதன் மூலமாக சில பிரச்சனைகள் மனஸ்தாபங்கள் ஏற்படுவதை தவிர்த்து கொள்ளலாம். மேலும் சிம்மராசி நேயர்களுக்கு தொழில் ரீதியாக பார்க்கும்போது உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த போட்டிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆரம்பிக்குங்க. எதிர்பார்த்த அளவு வியாபாரத்தில் ஓரளவுக்கு நல்ல லாபமானது கிடைக்கக்கூடிய வகையில் இப்போது நிலைமையானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. கடந்த காலத்தில் நீங்கள் செய்த வேலைக்கான முயற்சிக்கான பலன் பிரதிபலனை பார்த்தீங்கன்னா லாபத்தின் மூலமாக இனி வரப்போகின்ற நாட்களில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வகையில் சிம்மராசி நேயர்களுக்கு சாதகமான முறையில் அமைஞ்சிருக்குங்க. கூட்டு தொழில் வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் கவனமாக இருப்பது நன்மையை தரக்கூடிய வகையில் உங்களுக்கு அமையலாங்க.
உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்கள் வீண் அலைச்சல்களை சந்திக்க நேரிடலாம் என்பதால் முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா உத்தியோகஸ்தர்களாக இருக்கக்கூடிய சிம்மராசி நேயர்கள் உங்களுக்கு ஏதாவது வேலை நடக்கணும் அப்படின்னா அந்த இடத்துல அவங்க இருக்காங்களா அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் ஒன்ஸ் கால் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நான் வந்தால் அந்த வேலை முடியுமா அப்படிங்கிறதையும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டு அதன் பிறகு போகும்போது அந்த வேலையும் உங்களுக்கு நல்லபடியாக முடியுங்க. காரிய தடைகள் ஏற்படுவதை தவிர்த்து கொள்வதோடு அலைச்சல்கள் ஏற்படுவதையும் பார்த்தீங்கன்னா நம்ம தவிர்த்து கொள்வதற்கு ரொம்பவே உதவியாக இருக்க கொடுங்க. ஸோ இது மாதிரியான சின்ன சின்ன விஷயங்களை செய்துக்கோங்க. மேலதிகாரிகள் கூறுவதை கேட்டு அதன்படி நடப்பது உங்களுக்கு நல்லதாக இருக்க கொடுங்க. சக ஊழியர்கள் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஆதரவாக இருப்பார்கள் என்று சொல்லலாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய குடும்ப வாழ்க்கை. குடும்பத்தில் சிம்மராசி நேயர்களுக்கு இதுவரைக்கும் இருந்து வந்த கருத்து வேற்றுமைகள் எல்லாமே நீங்க ஆரம்பிக்குங்க. குறிப்பாக சொல்லணும்னா கணவன் மனைவி உறவுக்கு இடையே கடந்த சில நாட்களாக பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன மனஸ்தாபங்களும் பிரச்சனைகளும் ஏற்பட்டு கொண்டு இருந்தது இல்லையா, அது எல்லாமே நீங்க போகிறது. இருவருமே விட்டு கொடுத்து அனுசரணையாக நடந்து கொள்வீர்கள். இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா இருவருக்கும் இடையே அன்பும் அந்யோன்யமானது ஜாஸ்தியாகும் அப்படின்னு சொல்லலாங்க. பிள்ளைகளிடம் அன்புடன் பேசுவது நன்மையை ஏற்படுத்தி தரக்கூடுங்க. அக்கம் பக்கத்தினருடன் வீண் வாக்குவாதங்களை தவிர்த்து கொள்வது பார்த்தீங்கன்னா நல்லதாக இருக்க கொடுங்க. ஏனென்றால் சிம்மராசி நேயர்களுக்கு இப்போது பார்த்தீங்கன்னா, இப்போதுன்னு இல்லை, கடந்த சில நாட்களாகவே பார்த்தீங்கன்னா அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடியவர்களுடன் சின்ன சின்ன மனஸ்தாபங்களும் பிரச்சனைகளும் ஏற்பட்டு கொண்டு தான் இருக்கிறது. ஆனால் ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா அதை பொறுமையாக ஹேண்டில் பண்ணுறீங்க. ஸோ அப்படி பண்ணக்கூடியவங்களுக்கு எந்தவித பெரிய பிரச்சனைகளும் ஏற்படாதுங்க. சில இடங்களில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையாக நடந்துக்கோங்க. ஒருத்தர் பிடிக்கல அப்படின்னா அவங்க கிட்ட போய் சண்டை போட்டு தான் நம்ம பிடிக்கல அப்படிங்கிற விஷயத்தை எக்ஸ்பிரஸ் பண்ணணும்னு அவசியம் கிடையாதுங்க. அவங்க கிட்ட நம்ம பேசாமல் அப்படியே ஒதுங்கி இருப்பதுமே பார்த்தீங்கன்னா நல்லதாக தான் இருக்கக்கூடும். ஸோ தேவையில்லாமல் பார்த்தீங்கன்னா சண்டைகள் போட்டு அதன் பிறகு பிரியாதீங்க. ஏன்னா அவங்கள திரும்பவும் நம்ம பார்க்கக்கூடிய நிறைய சுச்சுவேஷன் ஆனது உருவாகலாம் என்பதால் அது ரொம்பவே பார்த்தீங்கன்னா மனசுக்கு வந்து எப்போது அவங்க மூஞ்ச பார்த்தாலும் சங்கடத்தை ஏற்படுத்தும் என்பதால் முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்கக்கூடியவங்க கிட்ட அதிகமாக பார்த்தீங்கன்னா சண்டை போடாதீங்க. அவங்களுக்கும் உங்களுக்கும் பார்த்தீங்கன்னா செட் ஆகலை அப்படின்னா கொஞ்சம் அவங்க கிட்ட பேசாமல் கொஞ்சம் நீங்கள் லிமிட்டாக இருப்பது உங்களுக்கு நல்லதாக இருக்க கொடுங்க. ஸோ இது மாதிரியான விஷயங்களை செய்துட்டு வாங்க. எதிர்பார்த்ததற்கு மாறாக காரியங்களானது நடக்கலாம் என்பதால் கவனமாக இருங்க. அவ்வப்போது வீண் அலைச்சல்களும் ஏற்படும் என்பதால் அது தொடர்பான விஷயங்கள்லையும் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. சிம்மராசி பெண்களுக்கு விவேகமாக செயல்படுவது வெற்றியை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையிலையும் அமையலாம். ஸோ மொத்தத்தில் சிம்மராசி நேயர்களுக்கு கலவையான பலன்கள் கிடைக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்குங்க. மேலும் இந்த திருக்கார்த்திகை தீப நன்னாள் அன்று, அதாவது வெள்ளிக்கிழமை அன்று பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீடுகளில் மாலை நேரம் சரியாக 6:10 மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு சின்ன தாம்பூலத்தட்டை எடுத்துக்கோங்க. அந்த தாம்பூலத்தட்டில் பார்த்தீங்கன்னா பச்சரிசியை கொட்டி பரப்பி வச்சுட்டு அதற்கு மேலே 1 ரூபாய் நாணயத்தையும் வைத்துட்டு அதோடு பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு அகல் விளக்கை எடுத்து வச்சுக்கோங்க. அந்த அகல் விளக்கில் பார்த்தீங்கன்னா பசு நெய்யை ஊற்றி பஞ்சு திரியை போட்டு தீபத்தை ஏற்றி வைத்து விடுங்க. பிறகு பார்த்தீங்கன்னா ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை அன்றைய நாள் நீங்கள் 9 முறை உச்சரிக்க வேண்டும். சாதாரணமாக இந்த கார்த்திகை தீப நன்னாள் அன்று அந்த தீப ஒளியை பார்த்து 3 முறை நீங்கள் இந்த திருமந்திரத்தை உச்சரித்தாவே 3 கோடி முறை இந்த திருமந்திரத்தை உச்சரித்து வந்த புண்ணியமானது உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த நாளுக்கு இந்த திருமந்திரத்தை உச்சரிக்கும் போது அதீதமான பலன் கிடைக்கும் என்பதால் மறக்காம நீங்களும் உச்சரித்துக்கோங்க. பாவங்கள் நீங்கும். இனி வரப்போகின்ற நாட்களில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகளும் நீங்க ஆரம்பிக்குங்க. மேலும் சிம்மராசி நேயர்கள் கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு முயற்சிகளுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கும். பண வரவானது அதிகரிக்கும். தொழில் தொடர்பான காரியங்களை யோசித்து செய்வது நல்ல பலனை ஏற்படுத்தி தரக்கூடுங்க. வீண் கவலை ஏற்பட்டு நீங்கும். பண வரவானது திருப்தியை தரும். புத்தி சாதுரியத்தால எல்லாவற்றையுமே சமாளித்து வெற்றியை காணக்கூடிய வகையில சூழ்நிலை அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.